Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே பர்ஃபெக்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நீங்கள் 6 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். நான் சொல்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா இது 6 மாதம் வரைக்கும் கலரும் சேஞ்ச் ஆகாது, வாசனையும் போகாது. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் 1 கிலோ அளவுக்கு பூண்டை தோல் உரிச்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி 3/4 கிலோ அளவுக்கு இஞ்சியை தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சில பேர் வந்து பூண்டை தோலோடவே அரைச்சி செய்வாங்க. பூண்டு தோலோட அரைச்சி செய்யாதீங்க. பூண்டு தோல் உரிச்சிட்டு செஞ்சால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டையும் நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு துணி வச்சு ட்ரை பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி துணி வச்சு ஈரத்தெல்லாம் தொடச்சி வச்சிருந்தா தான் இஞ்சி பூண்டு ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதை அரைச்சிக்கலாம். கப் மெஷர்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். அதில் 3/4 கப் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இஞ்சி வந்து பூண்டு விட கம்மியாக தான் இருக்கணும். இப்போ இதை தண்ணியே சேர்க்காம ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எந்த திப்பியும் இல்லாமல் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்தாச்சு. இதில் நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்க்க போகிறோம். எண்ணெய் சேர்க்கறதுனால கெட்டு போகாமல் இருக்கும். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை திரும்பவும் அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது கலர் சேஞ்ச் ஆகுற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா 1 or 2 drops lemon juice சேர்த்திங்கன்னா கலர் சுத்தமாக சேஞ்ச் ஆகாது, இதே கலர்லேயே இருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் வாசனை அப்படியே இருக்கும். இதை நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் ரெசிபி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.